ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது காவேரியை நம்ம பாட்டி வந்து ஏற்றுக்கவே முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. விஜய் இருந்துட்டு எதுவுமே வேண்டாம், எனக்கு யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாரையும் தூக்கி போட்டுட்டு நம்ம விஜய் காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு காவேரியோட வீட்டுக்கு வராங்க. இப்போது விஜயை பார்த்த நம்ம சாரதா, வாங்க தம்பி, என்ன வெளியவே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம விஜய்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா எதுவுமே வேண்டாம், சொத்து சொகன்னு சொல்லிட்டு இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், என்ன நம்பி அவங்க பொண்ணை நம்ம கூட அனுப்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு மாதிரி நின்றுக்கிட்டே இருக்காங்க. நம்ம காவேரி வந்ததுமே, வாங்க ஆமாம் பாட்டி சமாதானம் ஆயிட்டாங்களா, என்னை ஏற்றுப்பாங்கல்ல பாட்டி, என்னை மன்னிச்சிட்டாங்களா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓ அவ்வளோ ஆர்வமாக கேட்குறாங்க. நம்மளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி. இப்போது விஜய் இருந்துட்டு, இல்லை காவேரி, நீ நினைக்கிற மாதிரி அங்கே அப்படி ஒன்றும் நடக்கலை. ஆமாம், எதுக்கு உன்னை பாட்டி மன்னிக்கணும், அப்படி நீ என்ன தப்பு செஞ்ச? சொல்லப்போனால் பாட்டி தான் தப்பு செஞ்சுருக்காங்க, உங்கள் எல்லார்கிட்டேயும் பாட்டி தான் மன்னிப்பு கேட்கணும். இப்போ வரைக்குமே பாட்டி உன்னை ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க காவேரி. அதனால் அவங்களும் வேண்டாம், வேற எதுவுமே எனக்கு சொத்து பத்து பணம் ஆஃபீஸுன்னு சொல்லிட்டு எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நீ தான் வேணும்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்திருக்கேன் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது காவேரிக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்குது. என்னங்க நீங்கள், பாட்டி உங்கள் நல்லதுக்காக தானே செஞ்சாங்க, நீங்கள் எதுக்காக பாட்டியை இப்போது தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லவும், என்ன காவேரி பேசிக்கிட்டு இருக்க, உன்னை ஏற்றுக்கவே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, என் கூட ஒன்று சேர்ந்து நீ வாழக்கூடாதான், அதுக்கு உனக்கு சம்மதமா? அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது காவேரி, அதனால தான் எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் போயிட்டு எதுக்காக என்னை கேட்காம நீங்கள் டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க, காவேரியை கட்டாயப்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆனால் பாட்டி மறந்துட்டு எல்லாம் உன் நல்லதுக்காக தான் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் நல்லதுக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதில் எனக்கு சந்தோஷம் இருக்குமா நிம்மதி இருக்குமான்னு சொல்லிட்டு அவங்க ஏன் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்காம போயிட்டாங்க. அதனால தான் காவேரி எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டுட்டு வந்தாச்சு. உடனே சாரதா கிட்டே, இங்கே பாருங்க அத்தை, முன்னாடி இந்த விஜய் ரொம்ப பணக்காரனாக இருந்தான், சொத்து பத்துன்னு சொல்லிட்டு ஆஃபீஸு எக்கச்சக்கமான பணம்னு கூட வச்சுக்கோங்க, அவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருந்த இருந்த விஜய் இருந்தான். ஆனால் இப்போது ஒன்றும் இல்லாமல் உங்களை விட நான் ரொம்ப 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 ஏழையாக வந்திருக்கேன். இப்போது உங்கள் பொண்ணை என் கூட அனுப்பி வை வைக்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இங்கே பாருங்க தம்பி, எனக்கு பணம் காசெல்லாம் முக்கியம் இல்லை, என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே எனக்கு அதுவே போதும் தம்பி. பணக்கார வாழ்க்கையில தான் சந்தோஷம் இருக்குமா என்ன, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தம்பி. ஆனால் நீங்கள் உங்கள் பாட்டிக்கிட்ட உங்கள் தாத்தா கிட்டலாம் எதுக்காக நீங்கள் சண்டை போட்டுட்டு வந்திருக்கீங்க? நீங்கள் உங்கள் பாட்டியை சமாதானம் செய்யுங்க. உங்கள் பாட்டி எப்போ காவேரியை ஏற்றுக்கிறாங்களோ அது வரைக்கும் காவேரி நான் எல்லாருமே நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா சொல்கிறாங்க. இப்போது விஜய் இருந்துட்டு என்ன அத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அவங்க தான் காவேரி ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே, நான் என்ன பண்ண முடியும், எனக்கு காவேரி தான் அத்தை முக்கியம், கண்டிப்பாக என் பாட்டி என்னை தேடி வருவாங்க, அவங்களுக்கு என் மேலே பாசம் அதிகம், எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அவங்க இந்த பசுபதிக்கு பயந்துக்கிட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது அத்தை, ஆனால் அதுக்காகலாம் நான் காவேரி விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க, சின்ன வயசுலேருந்து உங்களை தாத்தாவும் பாட்டியும் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, உங்கள் மேலே பாசத்தை கொட்டி பொழிஞ்சிருக்காங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறத தான் அவங்களோட சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு நீங்கள் வாங்க, நான் போயிட்டு பாட்டிக்கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு வேணா காவேரி, பாட்டி கண்டிப்பாக நம்ம எம் என்னதான் பேசி சமாதானம் செஞ்சாலுமே அவங்க சமாதானம் ஆக மாட்டாங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அத்தை, இந்த வீட்டில் நான் இருக்கிறதுக்கு நீங்கள் சம்மதிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு என்ன தம்பி இப்படி பே கேட்குறீங்க, நீங்கள் இங்கே இருங்க தம்பி, நான் போயிட்டு வேண்டான்னு சொல்லுவேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்கிறாங்க. ரொம்பவே நன்றி அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தம்பி இதுக்கெல்லாம் நன்றி சொல்வீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே குமரன் இருந்துட்டு என்ன பிரதர் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இது உங்கள் வீடு மாதிரி, உங்கள் வீடு மாதிரி இல்லை உங்கள் வீடே தான், நீங்கள் தாராளமாக இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து அடம் பிடிக்கிறாங்க, நான் பாட்டிக்கிட்ட பேசியே தான் ஆகுவேன், நான் பாட்டிக்கிட்ட பேசணும், என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு வேண்டா காவேரி, நான் சொல்கிறத எப்போவுமே நீ கேட்கவே மாட்டியா, அதுதான் உன்னுடைய ஐடியாவே வா, இங்கே பார் நான் சொல்கிறத கேளு, பாட்டி ரொம்ப கோவமாக இருப்பாங்க, இந்த மாதிரி டைமில் நீ போயிட்டு பேசுன அப்படின்னா அவங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற கோவத்தை எல்லாமே உன் மேலே தான் காட்டுவாங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அவங்களா வருவாங்க அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாட்டிமா வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே தாத்தா இருந்துட்டு என்ன கல்யாணி இப்போ அழுது என்ன பிரயோஜனம், நான் முன்னாடியே சொன்னேன்ல விஜய்க்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாத, தெரிஞ்சா அவன் ரொம்ப கோவப்படுவான்னு சொல்லி சொன்னேன்ல, என் பேச்சை கேட்காம என்னென்னமோ விஜய் வாழ்க்கையை சரி செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பசுபதிக்கு பயந்துக்கிட்டு இப்போது நம்ம விஜய் இழந்துட்டோம் பாத்தியா, இதெல்லாம் உனக்கு தேவைதான், இப்போ பார் என்னையும் நீ மாட்டி விட்டுட்ட, இவருக்கும் எல்லாம் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் என்னையும் தான் தப்பாக நினைச்சிருப்பான், சரி இருக்கட்டும், ஆனால் இப்போது விஜய் வீட்டை விட்டு போயிட்டானே, சொத்து வீடு ஆஃபீஸு பணம் நகைன்னு எதுவுமே வேண்டாம், எனக்கு காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு காவேரியை அவன் நேசிக்கிறான் கல்யாணி, அவனை போயிட்டு காவேரி கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறியே, அவனோட சந்தோஷம் என்னமோ அதுபடி அவன் இருந்துட்டு போகட்டுமே, எதுக்காக நீ அவன் வாழ்க்கை விஷயத்துல குறுக்கிட்டு இப்போ உன் மூக்கும் உடஞ்சி இன்னைக்கு விஜயுமே இழந்து நிற்கிறோம். இங்கே பாரு கல்யாணி, இது எல்லாமே சரியாகணும், விஜய் நம்ம வீட்டுக்கு திரும்ப வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் கல்யாணி, அதை நீ செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, விஜயோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே நான் காவேரியை அவன்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சேன். அந்த பசுபதியால் எவ்வளோ பிரச்சனை வந்தது அது உங்களுக்குமே தெரியும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி கல்யாணி நீ சொல்கிறதெல்லாம் நியாயம்தான், அதே சமயம் ராதா உங்க வீட்டுக்காரருமே பசுபதி கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம விஜயை ஜெயிலுக்கு தள்ளவுனரு தானே. சொல்லப்போனால் அந்த பசுபதி எங்கே வச்சிருக்கியோ அதே இடத்துல தானே ராதா அவங்க வீட்டுக்காரரையுமே வச்சிருக்கணும். ஆனால் இப்போ மன்னிச்சு வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கினேன், அதெல்லாம் என்ன நியாயம் கல்யாணி? இங்கே பார், அந்த பசுபதியெல்லாம் ஒரு ஆளே கிடையாது கல்யாணி, அவன் நல்லா நம்ம விஜய் பார்த்துப்பான். இப்போ அவனுக்கு பயந்துக்கிட்டு நம்ம விஜயை இழந்துட்டோமே, அதை நினச்சி கொஞ்சம் கூட உனக்கு வருத்தமே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு புரியுதுங்க, அவன் விஜய் நம்ம வீட்டை விட்டு போயிட்டான்றது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் தான். அவன் அவன் தான் நமக்கு எல்லாமே, ஆனால் அவனுக்கு நம்ம மேலே பாசம் இல்லாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை கல்யாணி, அப்படிலாம் சொல்ல முடியாது. இங்கே பார், இந்த இடத்துல நீ அதாவது இப்படி ஒரு விஷயத்த வேற யாராவது பண்ணியிருந்தா விஜய் வேற மாதிரி ட்ரீட் பண்ணியிருப்பான். நீன்றதுனால தான் இந்த அளவுக்கு நிதானமாக பேசிட்டு அவன் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டான். ஆனால் நீ இதில் இருந்து புரிஞ்சுக்கணும், உன் மேலே அவன் எவ்வளோ பாசமும் அன்பும் வச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதே அளவுக்கு காவேரி மேலேயுமே அவன் அன்பு வச்சுக்கிட்டு இருக்கான். காவேரி பிரிஞ்சு அவனால் இருக்க முடியாது. அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சுமே நீ எதுக்காக டிவோர்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த? அதனால தான் முன்னாடியே நான் என்னென்ன வரும் என்னெல்லாம் பிரச்சனை நடக்கும்ன்றத உன்கிட்ட தெளிவாக சொன்னேன். ஆனால் நீ என் பேச்சை கேட்காம இப்படியெல்லாம் பண்ண. இன்னைக்கு விஜய் நம்மளை விட்டுட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு பாத்தியா? இங்கே பார் கல்யாணி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் காவேரியோட வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு சாரதா கிட்டேயும் காவேரி கிட்டேயும் நீ செஞ்ச தப்புக்காக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்போம். அது மட்டும் இல்லாமல் விஜய் கிட்ட நீ சொல்கிற காவேரியை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறா விஜய்ன்னு சொல்லி சொல்லணும். அப்போ தான் விஜய் மனசுக்குமே ஆறுதலாக இருக்கும், விஜய்க்குமே சந்தோஷமாக இருக்கும். கல்யாணி, இதை மட்டும் நீ பண்ணு, அதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா வந்து கல்யாணிக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காவேரி விஜய் கூட சேர்ந்தா அப்படின்னா திரும்ப திரும்பவும் அந்த பசுபதியால் பிரச்சனை வருமே. ஆனால் இப்போது விஜய் நம்ம வீட்டை விட்டே போயிட்டான், இப்போது அந்த காவேரி வீட்டுக்கு தான் கண்டிப்பாக போயிருப்பான், இன்னும் அதிகமாக தான் நாங்கள் பிரச்சனையை கொடுப்பான் அந்த பசுபதி அப்படின்ற மாதிரியும் யோசிக்கிறாங்க. ஏங்க நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே நான் யோசித்து பார்த்தேங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தாங்க. விஜயோட சந்தோஷத்துக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணேன். ஆனால் விஜயோட சந்தோஷம் இதனால் கெடுது அப்படின்னா கண்டிப்பாக அதை என்னால் ஏற்றுக்க முடியாதுங்க. நான் பண்ண தப்புக்கு கண்டிப்பாக சாரதா குடும்பத்துக்கிட்ட நானே மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தான் ராதா வராங்க.
இல்லைம்மா அப்படி மட்டும் பண்ணிடவே பண்ணிடாத, நம்ம குடும்ப கௌரவம் என்னத்துக்கு ஆகிறது, போயும் போயிட்டோம் அந்த குடும்பத்துக்கிட்ட நீ மன்னிப்பு கேட்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு ராதா வந்து ஏற்றி விடுறாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு ராதா இந்த விஷயத்துல நீ எதுவுமே பேசாதம்மா, விஜயோட வாழ்க்கையை நாங்கள் சரி செய்யணும்னு நினைக்கிறோம், அது காவேரியை வந்து விஜய் கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்னு நினைக்க நினைக்கிறது கண்டிப்பாக அது எந்த ஜென்மத்துலையும் நடக்கவே நடக்காது. விஜய் காவேரி கூட தான் இருப்பேன்னு சொல்லி சொல்கிறான், காவேரியை விட்டு விலகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அதனால் இப்போது கல்யாணி பண்ண தப்புக்கு அந்த குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். கல்யாணி நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கல்யாணியை தாத்தா கூட்டிக்கிட்டு சாரதா வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. அப்போ நம்ம கா காவேரி இங்கே பாருங்க, நான் பாட்டிக்கிட்ட பேசியே ஆகணும், தயவு செஞ்சு நான் பாட்டிக்கிட்ட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம பாட்டிமா இருந்துட்டு அதுக்கு தேவையே இல்லை காவேரி, நானே உங்கள் ரெண்டு பேரையும் தேடி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது தாத்தாவையும் பாட்டியும் பார்த்து நம்ம சாரதா ஃபேமிலி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சாரதாவுக்கு வேற மனசுக்குள்ள ரொம்பவே பயமாக இருக்குது, ரொம்ப பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னா விஜய் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லி தானே விஜய் போயிட்டு அவங்க வீட்டில், அதாவது தாத்தா பாட்டிக்கிட்ட சண்டை போட்டுட்டு இங்கேயே வந்துட்டாங்க. என் பேரனை பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளேயே அப்படியே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம சாரதா கிட்ட பாட்டிமா சொல்கிறாங்க, என்ன சாரதா உள்ளே வான்னு சொல்லி கூப்பிடாம கூட ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க, நாங்கள் உள்ளே வரலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து பேசுகிறாங்க. இப்போது தாத்தா இருந்துட்டு இங்கே பாருப்பா விஜய், பாட்டி பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்துட்டான், காவேரிக்கிட்டேயும் காவேரியோட குடும்பத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறதுக்காக தான்ப்பா வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது விஜய் சைலண்டாகவே இருக்கவும் உடனே காவேரியும் சாரதாவும் சொல்கிறாங்க, ஐயோ தாத்தா அப்படியெல்லாம் எதுவுமே தேவையில்லை, பாட்டியுமே விஜயோட நான் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அந்த பசுபதியால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு விஷயத்தவே முடிவு பண்ணியிருப்பாங்க. அவங்க எங்கள் குடும்பத்துக்கிட்டலாம் மன்னிப்பு கேட்க தேவையில்லை தாத்தா, நாங்கள் அதெல்லாம் பெரிய விஷயமாவே நினைக்கல, என்ன ஒன்று விஜய் என்கிட்ட பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்றது தான் எனக்கு கஷ்டமே தவிர வேற எதுவும் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லவும் உடனே நம்ம தாத்தா சொல்கிறாங்க, பாத்தியா கல்யாணி காவேரியோட மனசே இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு என்னதான் இருந்தாலும் உன்கிட்ட நான் உன்னை கட்டாயப்படுத்தினது ரொம்ப தப்பு தான் காவேரி, என்னை மன்னிச்சுக்கோ, சாரதா நீயும் மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அம்மா எதுக்காக பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் வந்து எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாகவே இருக்கவும் பாட்டி வந்து என்னப்பா விஜய் இன்னுமே என் மேலே இருக்க கோவம் உனக்கு தெளிய போகலையா, சாரிப்பா என்னை மன்னிச்சிருப்பா, நான் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி, எனக்குமே தெரியும், நான் நல்லா இருக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் இப்படி முடிவு எடுத்திருக்கீங்கன்னு தெரியுது. ஆனால் இது தீர்வு கிடையாது பாட்டி, கண்டிப்பாக இது தீர்வு கிடையாது. அதாவது நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து இருக்குவோம். எங்ககிட்ட அந்த பசுபதி பிரச்சனை பண்ண வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக அவனை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் பாட்டி. நீங்கள் அந்த பசுபதியை நினச்சாலாம் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம கல்யாணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பா எப்படியோ என் பேர மனசு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னையே மன்னிச்சுட்டான் என் பேரன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. பிரச்சனை போய்கிட்டதுனால நம்ம காவேரி வந்து சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பேசிக்கிட்டே இருக்கிற டைமில் மயங்கி விழுந்துடுறாங்க. இப்போது நம்ம விஜய் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க, வீட்டில் உள்ளவங்களுமே பதட்டப்படுறாங்க. இப்போது நம்ம விஜயும் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே காவேரியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டருமே செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே விஜய்கிட்டவும் மற்றவங்க எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள நீங்கள் சரியாக கவனிச்சிக்க மாட்டிங்களா, அவங்க சரியாக சாப்பிடாம இருந்திருக்காங்க, சின்னதாக மயக்கம் தான், இதனால் எந்த ஒரு எஃபெக்ட்டும் இல்லை. ஆனால் இதே மாதிரி அடிக்கடிக்கு இவங்க சாப்பிடாம இருந்தாங்க அப்படின்னா பேபிக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகும், அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கணும், நீங்கள் உங்கள் ஒய்ஃபை ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க, டைமுக்கு சாப்பிடணும், தண்ணி நிறைய குடிக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து விஜய்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. இங்கே விஜயுமே சரிங்க, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை போய்கிட்டு இருந்தது, அதனால தான் சரியாக கவனிக்க முடியல, இனிமேல் இப்படி ஒரு பிரச்சனை வரவே வத வராது, காவேரியை நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்கிறாங்க. இப்போ தான் நம்ம பாட்டிமாவுக்கு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமே தெரிய வருது. நம்ம கல்யாணி பயங்கரமாக சந்தோஷப்படுற தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க காவேரி வயிற்றுல நம்ம விஜயோட வாரிசு வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க, இந்த விஷயம் தெரியாமல் நான் காவேரியை எவ்வளோலாம் கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு, ஏன்பா விஜய் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படா எப்பத்துல இருந்துடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எப்படியும் ஒரு நாலு மாதம் ஆகும் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் இம்புட்டு நாள் ஆகுது, ஒரு நாள் கூட இந்த விஷயத்த எங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும், நிறையவே பிரச்சனை போய்கிட்டு இருந்தது பாட்டி, நானுமே காவேரியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் சந்தோஷமாக சொல்லணும்னு தான் நினச்சேன், ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் எதுவுமே சரியாக அமையல பாட்டி, இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, நான் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமுமே சாரதா அத்தைக்கும் அவங்க குடும்பத்துக்குமே தெரியும். நீங்கள் போயிட்டு டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போடு போடுன்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்ணதுனால மட்டும்தான் இந்த விஷயமுமே இப்போது அவங்க குடும்பத்துக்குமே தெரிய வந்தது அப்படின்ற மாதிரி இப்போது விஜய் வந்து சொல்கிறாங்க. நம்ம கல்யாணி பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வி காவேரி அப்போ தான் கண் விழிக்கிறாங்க. நம்ம பாட்டிமா போயிட்டு பேசுகிறாங்க, கல்யாண இது காவேரி நீ கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாட்டி, ஆமாம் நம்ம குடும்ப வாரிசை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி. இனிமே நீ எந்த காரணத்துக்காகவும் சின்னதாக கூட கண் கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நீ எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். உன்னை சந்தோஷமாகவும் ரொம்ப நல்லாவும் பார்த்துக்கிறேன். எப்போவுமே இனிமே நீ என் பக்கத்துலேயே தான் இருக்கணும். நம்ம வீட்டுக்கு போயிட்டு உன்னை என் உள்ளங்கையில் வச்சு தாங்கிக்குவேன் அப்படின்ற மாதிரி பாட்டி பயங்கர சந்தோஷமாக சொல்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் மீதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாட்டிமா வந்து காவேரியை ரொம்பவே அரவணைப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்களா, அதை பார்த்ததுமே நம்ம சாரதாக்கு விஜய்க்குன்னு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம சாரதா கிட்ட பாட்டி சொல்கிறாங்க, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட காவேரி இங்கே இருக்கக்கூடாது, எங்கள் வீட்டுக்கே நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் காவேரி இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம பாட்டியும் தாத்தாவும் அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போகிறதுக்கு முன்னா அதாவது வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆரத்தியெல்லாம் கரைச்சி இறங்க வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் பாட்டியும் விஜய் கிட்டேயும் காவேரி கிட்டேயும் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரி பட்டு புடவை எடுத்துகிட்டு வந்து நம்ம காவேரி கிட்ட கொடுக்குறாங்க. இது வந்து என் மாமியார் எனக்கு கொடுத்தது, இதை நான் ஒரு டைம் கூட கட்டிக்கவே இல்லை, இந்த சாரியை நீ கட்டிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம காவேரியுமே ரொம்பவே சந்தோஷமாக அந்த சாரியை வாங்கிக்கிறாங்க. இப்போது தாத்தாவுமே நம்ம விஜய்க்கு அதே மாதிரி ஒரு வேட்டி ஷர்ட்டு இப்போது நம்ம கல்யாணி கொடுத்தாங்களே அதே மாதிரி நம்ம விஜய்க்குமே கொடுக்குறாங்க. விஜயுமே வாங்கிக்கிறாங்க. மறுநாள் வந்து அந்த வேட்டி ஷர்ட் வந்து நம்ம விஜய் போட்டுக்கிறாங்க. அந்த பட்டு புடவைய காவேரி கட்டிக்கிறாங்க. ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக லட்சணமாக இருக்காங்க. நம்ம பாட்டிமா வந்து என் கண்ணே பற்றும் போல இருக்குது, நம்ம நாலு பேரும் போய் கோவிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக போய்கிட்டு இருக்காங்க. இப்போது ராதா வந்து இதை எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. இங்கே அன்பரசுமே இருக்காங்க. அன்பரசு இருந்துட்டு, பாத்தியா ராதா எப்படியெல்லாம் சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்கன்ட்டு, ஆனால் நம்ம பையன் அஜய் மட்டும் எல்லா விஷயத்துலையும் கஷ்டப்படணும், இந்த குடும்பத்து சொத்துல வீட்டில் ஆஃபீஸ் விஷயத்துலன்னு சொல்லிட்டு அஜய்க்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. அதே சமயம் பாட்டியும் தாத்தாவும் அதான் உன் அம்மாவும் அப்பாவும் கூட அஜய் மேலே அவ்வளோவா அக்கறை காட்டுறது கிடையாது. விஜய் தான் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரியுமே சொல்லப்போனால் ரொம்ப நல்ல பொண்ணு தான். என்ன ஒன்று பசுபதியால் பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனால் அந்த ராகினி நல்ல பொண்ணா இல்லை பேய் பிசாசு, அதெல்லாம் காட்டில் இருக்க வேண்டிய மிருகம். ஆனால் நம்ம அஜய்க்கு வாக்கப்பட்டு வந்திருக்கு. அதெல்லாம் ஒரு பொண்ணா? அந்த பொண்ணு கூட நம்ம அஜய் இன்னும் வாழ்க்கையை கூட ஆரம்பிக்கல. அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவன் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கான். ஆனால் விஜயும் காவேரியும் இப்போ சந்தோஷமாக ஒன்று சேர்ந்துட்டாங்க. நம்ம அஜயோட வாழ்க்கையை எப்போ தான் நம்ம சரியாக பண்ண சரி பண்ண முடியும் ராதா? எப்படியும் காவேரி விஜயை விட்டு விலக முடியாது. இப்போது அவள் ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கலாம்.
காவேரியை விலக்கி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அஜய்கிட்டேருந்து ராகினியையுமே ஈஸியாக விளக்கிடலான்னு சொல்லி நினச்சோம். ஆனால் அது இப்போ முடியவே முடியாது. எப்படி தான் நம்ம அஜயோட வாழ்க்கையை சரி செய்ய போகிறோன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எங்கள் அன்பரசு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம தாத்தா பாட்டி விஜய் நம்ம காவேரி இவங்க நாலு பேருமே கோவிலுக்கு போயிருக்காங்க. முன்னாடியே நம்ம தாத்தா வந்து ஃபோன் பண்ணி சொல்லி கோவிலில் வந்து ஒரு அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இப்போது நம்ம காவேரி கையாலேயே எல்லாருக்குமே அன்னதானம் போட்டுறாங்க. மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்குது. அங்கே ஒரு ஜோசியர் வராங்க. நம்ம காவேரியும் நம்ம விஜயையும் ஒன்றா நிற்க வச்சு உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை தான் பிறக்க போகுது, அதுவும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க போகுது. அந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் உங்கள் வீடே செழிப்பாக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நின்று சமாளிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம விஜய்க்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. சாமி நீங்கள் சொல்கிறது நடக்கணும், ஏன்னா எல் எத்தனையோ டைம் நானும் காவேரியும் பிரிஞ்சிட்டோம், நிறைய பிரச்சனைனால. நீங்கள் சொல்கிற விஷயம் எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் பிரியாமல் ஒன்றா நின்று சமாளிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதை கேட்கவே மனசுக்கு நிறைவாக இருக்குது. காவேரி என்னை விட்டு பிரியாமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் யதார்த்தமாக இந்த பசுபதியும் ராகினியும் இங்கே கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக வரவும் இங்கே நம்ம காவேரியும் விஜயும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இப்போ தான் தெரிஞ்சுக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பசுபதிக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. விஜய் வந்து பசுபதியை போட்டு வெள் அடி வெளுத்து வாங்கினாங்க இல்லையா, அது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. ராகினி வந்து ஏன்பா அங்கே இருக்கிறது விஜயும் காவேரியும் தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் ராகினி என் கண்ணு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைப்பா ஒரு வேளை நான் சும்மா அப்படியே கற்பனை பண்ணி பார்க்கறணும்னு தோணுது. ஆமாம் இந்த காவேரியும் விஜயும் எப்பப்பா ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியலையே ராகினி, எனக்கே இப்போதான் தெரிய வருது. ஐயோ கடவுளே, இந்த விஜய் வந் விஜயும் காவேரியும் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் எவ்வளவோ எஃபர்ட் போட்டேன். ஆனால் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. அந்த காவேரியை நிம்மதி இல்லாமல் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க கொடைக்கானலில் இருக்க வீட்டவே என் பேரில் மா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அலைய வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, அது சே அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரவே கூடாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா நமக்கு டேஞ்சர். இந்த காவேரியை சீக்கிரமாகவே விஜய்கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி வந்து சொல்கிறாங்க. இங்கே கா ராகினி இருந்துட்டு, அப்பா அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சந்தோஷமாக பார்க்கறதுக்கு எனக்கு பயங்கரமாக கடுப்பேறுதுப்பா, ஐயோ அதை என் கண்ணால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே உடனே நம்ம ராகினி, இங்கே பாருங்கப்பா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கக்கூடாது, எப்படியாவது என்ன செஞ்சாவது அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்ப்பா, ஐயோ என்னால் அதை பார்த்துட்டு சதுக்கி சகிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பயங்கரமாக கடுப்பேறுறாங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இங்கே நம்ம காவேரியும் விஜயும் கிளம்புற நேரத்தில் தான் அங்கே பசுபதி வந்து முன்னாடி நிற்கவும் உடனே நம்ம காவேரி கலாய்க்கிறாங்க.
ஏங்க இங்கே பார்த்தீங்களாங்க, பசு வந்திருக்கு. பசுவை நம்ம பார்க்கவே இல்லைல்ல, ஒருவேளை இப்போ தான் வந்திருப்பாரு போல. என்ன பசு, ஜாமீனில் வந்தவர் இன்னும் உன்னை மாமியார் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலையா? இரு இரு, நான் சொல்லி உன்னை உங்கள் மாமியார் வீட்டுக்கு ஆளுங்கிட்ட சொல்லி அவங்கள உங்களை மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே எங்கள் பசுபதிக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. ஏ காவேரி, என்னடி ஓவராக பேசுகிற? உங்கள் வீடு என் பேரில் இருக்குது, என் பேருக்கு மாற்றிக்க தான் போகிறேன், அது உனக்கு தெரியும்ல, அது தெரிஞ்சு இவ்வளோ ரிலாக்ஸாக என்கிட்ட சவாலெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்க, என்னை கடுப்பேற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜய் இருந்துட்டு, யோ ஆமாய்யா அப்படி தான் அவள் பேசுவா, உனக்கு கடுப்பு ஏறுற மாதிரி தான் பேசுவா, வே என்னையா பண்ண முடியும்? அந்த வீட்டை உன் பேருக்கு மாற்றிடுவியா நீ? நான் மாற்ற தான் விட்டுருவேனா? இந்த விஜய் இருக்கிற வரைக்கும் பசுக்கு கொசுக்கு எந்த வேலையும் இருக்கக்கூடாது. ஏதாவது கொசு பண்ணுற மாதிரி வேலை பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோயேன், பட்டுன்னு அடித்தா பொட்டுன்னு போயிடுவேன் பசு. இந்த விஜய் கிட்ட மோதலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நூறு டைம் யோசிச்சிட்டதுக்கு அப்புறம் இறங்கணும். ஏன்னா இந்த விஜயோட அடி இடி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து பசுபதியை வெறுப்பேற்றுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜயோ சரி நம்ம பசுபதிக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. உடனே காவேரி கிட்ட, ஏ காவேரி என்னடி உன் புருஷன் கூட ஒன்று சேர்ந்துட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் சும்மா அப்படியே பஞ்சு டைலாக் விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வெட் வெத்து வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. கூடிய சீக்கிரமே அந்த கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை என் பேருக்கு மாற்றியே ஆகணும். மாற்றிடுவேன், கூடிய சீக்கிரமே மாற்றிடுவேன். அன்னைக்கு நீங்கள் நடு தெருவில் நிற்கணும், அப்படியே குடும்பமாக சேர்ந்து அப்படியே ஒப்பாரி வைக்கணும், அதை பார்த்து குளு குளு குளுன்னு இருக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்லவும் உடனே விஜய் இருந்துட்டு, என்ன பசு சும்மா வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருக்க, முடிஞ்சால் உன்னால் என்ன பண்ண முடியுமோ போய் பார்த்துக்கோயா, எல்லாத்தையுமே நான் பார்த்துப்பேன், உன்னையெல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, boss super boss super super, இந்த ஆளுக்கெல்லாம் இப்படி தான் அப்படியே கலாய்ச்சி நோஸ் கட் பண்ணணும், ஏதோ எங்கள் வீட்டை அவர் பேருக்கு எழுதிப்பாராம், அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எங்கள் வீட்டை மட்டும் இல்லை, எங்கள் தோட்டத்தை எங்கள் கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கினேன்ல, அதையும் நாங்கள் திருப்பி வாங்க தான் போகிறோம், அதை நீ பார்த்து வயிறு எரிஞ்சே சாகணும் பசு, என்ன பாஸ் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் காவேரி நீ சொல்கிறதும் கரெக்டு தான், இந்த விஜய் இருக்கிறப்போ இந்த காவேரியும் காவேரி குடும்பமும் வருத்தமே படக்கூடாது, வருத்தப்படவும் விடவே மாட்டேன். ஏன்னா என் காவேரி தான் என் உலகம், அவளோட சந்தோஷம் நிம்மதி கெடுற மாதிரி எவனாவது பண்ணானா அவனை தூள் தூளாக அப்படியே தூசி பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. சூப்பர் பாஸ் சூப்பர், சூப்பராக கலாய்க்கிறீங்க. என்ன ராகினி அப்படி அந்த அதாவது கடுப்பு மண்டை வரைக்கும் ஏறுது தெரியுது முகத்துலேயே, இங்கே பார் ஓரமாக போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயும் காவேரியும் கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே ராகினிக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. என்னப்பா இந்த விஜயும் காவேரியும் சேர்ந்து நம்ம ரெண்டு பேரையும் கலாய்ச்சிட்டு போகிறாங்க, அப்பா அவங்கள ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்க விடக்கூடாதுப்பா, இந்த காவேரி வாழ்க்கை ஃபுல்லாக நிம்மதியாகவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அப்படி தான் இருக்கிறா, ஆனால் ஒரு சில டைமில் அந்த விஜய் கூட சேர்ந்துக்கிட்டு சீனை போடுவா பாருப்பா, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்க மாட்டேங்குது, அப்பா சீக்கிரமாக அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிருங்கப்பா, என்னால் பார்க்க முடியல, நிம்மதியாகவுமே இருக்காது, நைட்டு போனேன்னா தூக்கம் கூட வராதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏ ராகினி சும்மா நொய் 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 நொயின்னு பேசிக்கிட்டே இருக்காத, நானே பயங்கர டென்ஷனில் இருக்கேன், நீ வேற பேசி என்னை டென்ஷனை கிளப்பாத அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியுமே பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் வந் விஜய் எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. விஜயும் காவேரியும் சம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சமைச்சு கொண்டு வந்து டைனிங் ஹாலில் வைக்கிறாங்க. இப்போ தாத்தாக்கும் பாட்டிக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து பரிமாறுறாங்க. இப்போது நம்ம பாட்டிமா இருந்துட்டு என்ன காவேரி வீட்டில் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன், சமைக்கிறதுக்குமே ஆள் இருக்காங்க, அப்படி அவங்க வரல அப்படின்னா நான் சமைச்சு போட போகிறேன், நீ எதுக்காக ரிஸ்க் எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன பாட்டி வயசான காலத்தில் நீங்கள் எப்படி இதெல்லாம் பார்த்துப்பீங்க, நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, இப்படி ஓடி ஆடி வேலை செஞ்சாதானே குழந்தையுமே ஆரோக்கியமாக துருதுருன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க சொல்லி வெயிட்.